Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் ஏதோ நல்லதுக்கு சொல்கிறதா நினச்சிக்கிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணார். அதை வச்சுக்கிட்டு ஏதோ ஏடாகூடமாக பேசிட்டாரு, கண்டிப்பாக அவர் லோன் வாங்குறதுக்கு கையெழுத்து போட மாட்டார் அப்படின்னு நம்ம கதிரு ராஜுன்னு நினச்சிக்கிறாங்க. அவர் எதுவும் பேசாமல் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் தேவையில்லாமல் ஏன் விஷயத்தில் தலையிடுறாரு, அவர் பேசுகிறதெல்லாம் என்னோட நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு போயிட்டாரு கதிர். இதனால ராஜியுமே வந்து அதை யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம அந்த நகையை வச்சு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எகுருவான், அவன் இஷ்டத்துக்கு பேசுவான், அதனால நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வேண்டியது தான், கேட்டால் சொல்லிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை மீனா கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. மீனா இருந்துட்டு அது சரியான டெசிஷனாக இருக்குமா, அந்த நகையை அடகு வச்சோ இல்லை வித்தோ நீ ஏதாவது பண்ணுற அப்படின்னா நாளை பின்ன அது கதிரை தானே எல்லாரும் கேவலமாக பேசுவாங்க, ஏற்கனவே நகையெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னு கதிருக்கு கெட்ட பேர் உங்கள் வீட்டில். ஆனால் இப்போ இந்த விஷயத்த பண்ணும்போது கதிரும் ஏற்றுக்க மாட்டான், அதே நேரத்தில் இதனால அவங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனை தான் வரும் கதிருக்கு, அதனால வேண்டாம் ராஜி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இல்லைக்கா, இதனால என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கதிருக்கு தவிர உங்களுக்கு தெரியும், வேற யாருக்குமே அந்த நகை என்கிட்ட இருக்கிற விஷயம் தெரிய போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது யாருக்கு எந்த பிரச்சனை வந்துட போகுது, மீதி நகையும் எப்படியாவது ரெக்கவர் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு போலீஸ் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த அந்த நகையும் வரட்டும், அதுக்கப்புறம் வேணும்னா நான் மொத்தமாக எங்கள் வீட்டில் கொடுத்துட்றேன், எப்படியும் எனக்கு சேர வேண்டியது தானே, எல்லாத்தையும் குமாருக்கே கொடுத்துருவாங்களா என்ன, நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு அவங்கள பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் கூட அவங்க எப்படி எனக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுக்காம இருப்பாங்க, அது என் புருஷனுக்கு ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ராஜி சொன்ன அப்படின்றாங்க. அதான்க்கா கதிர்க்காகட்டும்னு சொன்னேன் அப்படின்றாங்க. இல்லையே நீ அப்படி சொல்லலையே அப்படின்றாங்க மீனா. சரிக்கா என் புருஷனுக்கு ஆகட்டும், அதாவது எப்படி பார்த்தாலும் முறைப்படி அவர் தானே அந்த வீட்டோட மாப்பிள்ளை, அப்படி இருக்கும்போது அவருக்கு அதுக்கெல்லாம் உரிமை இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உரிமையை எடுத்துக்கிற நேரம் இது இல்லை, வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. நீங்களும் உங்கள் பேரில் லோன் எடுத்து மாமாவுக்கு கொடுத்துருக்கீங்க, கதிருக்கு என் பேரில் லோன் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னாலும் டாக்குமெண்ட்ஸ்லாம் என்கிட்ட எதுவுமே கரெக்டாக இல்லை, அது பெரிய அமௌண்ட் வேறு, அதனால வேறு ஆப்ஷனே இல்லைக்கா, இதை நான் செய்ய தான் போகிறேன், ஆனால் யாருக்கும் தெரிய வேண்டாம், நீங்களும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு. மறுபடியும் ரகசியமா ராஜி, தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை வளர்த்துக்காத, அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை, அவ்வளவு ஏன் கதிரை இதுக்கு ஒத்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை எப்படி சம்மதிக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்க்கா, நான் ஃபஸ்ட்டு போய் நகையை விற்கிறதா அடகு வைக்கிறதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கையில் நீட்டும் போது பிஸ்னஸ் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட்லேயும் கான்ஃபிடென்ஸ்லையும் அவர் வாங்கிப்பார். அதுக்கப்புறமா நீங்கள் எப்போ இந்த பணத்தை என்கிட்ட திருப்பி கொடுக்க முடியுதோ அப்போ கொடுங்க, நான் அப்போ வந்து அந்த நகையை மீட்டு அவங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு நம்ம ராஜி சொல்லி சொல்கிறேன் அப்படின்றாங்க. அப்போது நம்ம மீனாவும் ஒர்க் அவுட் ஆகும்னு தான் தோணுது, பட் எதுக்கும் இன்னொரு வாட்டி கூட யோசிச்சுக்கோ அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மீ ராஜி வந்து அதெல்லாம் பெருசாக கன்சிடர் பண்ணுறதில்ல, யார் என்ன சொன்னாலும் சரி இதை நான் பண்ணதான் போகிறேன் அப்படின்னு அந்த பேங்க்குக்கு அந்த நகையை எடுத்துகிட்டு போய் மதிப்பீடு போடுறாங்க.
ஸோ அதுக்கான ப்ரொசீஜர்லாம் ராஜி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதர்ச்சியாக சக்திவேல் அதே பேங்க்குக்கு போகும்போது தான் என்ன இது இந்த பொண்ணு இங்கே நிற்கிறா அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது விசாரிக்கிறாங்க, அவங்க எதுக்காக இங்கே இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. அப்போ தான் அவங்க ஏதோ நகையை விற்க போகிறாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நகை அது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த நகையெல்லாம் எடுத்து காமிக்கிறாங்க. ஏன்னா ராஜி கிட்ட தான் நகையே கிடையாதே, எல்லாத்தையும் தான் கதிர் தொலைச்சிட்டானே அப்படிங்கிற மாதிரி இவங்களோட மைண்ட் செட்டு. அப்புறம் எப்படி என்ன நகை இருக்கும் அவகிட்ட, எதுக்காக அவள் நகையை விற்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவங்க வந்து அந்த நகையை எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. ஸோ பொதுவாக பேங்க்கில் இந்த மாதிரிலாம் ஒருத்தவங்களோட ஜுவல்ஸையோ ஒரு பொருளையோ இன்னொருத்தவங்க கிட்ட காமிக்கிறதுக்கான ரூல்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அந்த பேங்க்கில் வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க, அதுவே பெரிய மிஸ்டேக்கு. இப்போ அந்த சக்திவேல் வந்து அந்த நகையெல்லாம் பார்த்துட்டு இது நம்ம வீட்டு நகை மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இது அந்த பொண்ணோட நகையாக தான் இருக்கும், அதாவது ராஜியோட நகையாக தான் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுறாரு. இந்த நகையை பற்றி அந்த பொண்ணுக்கிட்ட எதுவும் பேசாதீங்க, பணத்தையும் கொடுக்காதீங்க, நீங்கள் ரெசிப்ட் மட்டும் கொடுத்து விடுங்க, மீதி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ஓகே அப்படின்னு இப்போ சக்திவேல் சொன்ன மாதிரியே அந்த பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவர் ராஜிக்கிட்ட ரெசிப்டை கொடுத்துட்டு நீங்கள் மதியம் இல்லாட்டினா ஈவினிங் வாங்க, நீங்கள் பணத்தை வாங்கிக்கலாம், ரெசிப்ட் மட்டும் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு. ரெஸ் ரெசிப்ட் இருக்கும்போது யாரும் ஏமாற்ற முடியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம ராஜி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போது நம்ம சக்திவேலுக்கு இதில் ஒரு விஷயம் தோணுது, எப்படியும் இந்த வீ இந்த நகை எல்லாமே நம்ம வீட்டு நகை, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னா இதை வச்சு கண்டிப்பாக பிரச்சனை பண்ணலாம், அண்ணனை அவமானப்படுத்துறதுக்கு இதுவுமே ஒரு ஒரு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அண்ணன் அவமானப்படலைன்னா கூட பரவாயில்ல, அந்த பாண்டியனையும் பாண்டிய மவனையும் அவமானப்படுத்தணும் அப்படின்னு சக்திவேல் வந்து மனசில் யோசிச்சுக்கிட்டு கிளம்பி வீட்டுக்கு போகிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜி கதிர்கிட்ட இந்த விஷயத்தை இப்போதைக்கு ஓப்பன் பண்ண வேண்டாம், கண்டிப்பாக அந்த பணத்தை நம்ம கையில் வாங்கிட்டு வந்து கதிர்கிட்ட கொடுக்கலாம், இல்லையா முடிஞ்ச வரைக்கும் காருக்கு ஏதாவது அட்வான்ஸ் கட்டிட்டு எந்த கார் வேணும் எந்த மாடல் வேணும்னு நாங்கள் வந்து டிஸ் டிசைட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடலான்னு ராஜி ஏகப்பட்ட சிந்தனையில் இருக்காங்க. இப்போது மீனா வந்துட்டு என்ன ராஜி போன வேலை ஆச்சா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா வேலையும் ஆச்சுக்கா, பணத்துக்கு மட்டும் ஈவினிங் வர சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. சரி ராஜி அப்படின்ட்டு என்ன பிளான்ல இருக்க, பணத்தை எடுத்துகிட்டு வந்து கதிர்கிட்ட கொடுக்க போறியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா, பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா கண்டிப்பாக அவர் எதுக்கு உனக்கு இந்த வேலையெல்லாம், போய் ஃபஸ்ட்டு நகையெல்லாம் மீட்டுட்டு வா அப்படின்னு திட்டுவார், அந்த பணத்தையும் அவர் வாங்கிக்க மாட்டார், அதனால நான் பணத்தை வந்து காருக்காக டெபாசிட் பண்ணிடுறேன் முன்னாடியே, அதுக்கப்புறம் நம்ம மாடல் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த கார் வேணுமோ அதை வாங்கிக்கலாம், கதிரை கூட்டிகிட்டு போய் சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என் எவ்வளோ அமௌண்ட் வரும்னு, ரெண்டு கார் வாங்குற அளவுக்கு வரும்னு தாக்கா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் கூலாக தான் இருக்காங்க இவங்க, இது வேற யாருக்கும் தெரிய போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு ரிலாக்ஸேஷன் தான். ஆனால் நம்ம ராஜிக்கு இப்படி ஒரு ஆப்பு நம்ம சக்திவேல் மூலமாக வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க திருப்பி அந்த நகையை நகையை கொடுத்த இடத்துல பணத்தை வாங்குறதுக்காக போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பாண்டியா பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சத்தமாக சக்திவேல் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் வெளியே வராரு. இப்போ எதுக்கு என் வீட்டு முன்னாடி நின்று கத்திக்கிட்டு இருக்க, என் என்கிட்டயும் என் குடும்பத்துக்கிட்டையும் வம்பு காட்டினா உனக்கு தூக்கமே வராதா, போ போ வே வேற ஏதாவது வேலை இருந்தால் பாரு, உன் பையன் ஜெயிலில் இருக்கான்ல அவனை கூட்டிகிட்டு வர்றதுக்கு வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு பாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமாக கோவம் வருது நம்ம சக்திவேலுக்கு.
அது நீ வந்து இப்போ தைரியமாக பேசுகிற, ஆனால் நான் சொல்ல போகிற விஷயத்த கேட்டால் இந்த தைரியம் திமிரு தெனாவட்டு அவ்வளோ ஏன் இந்த கம்பீரம் கூட இல்லாமல் போயிடும் தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமாக சிரிக்கிறாரு. உன்னால் என்னை எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன், என் பசங்களை வச்சு உன்னால் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்லாம் பிளான் பண்ணேன், ஆனால் ஏதாவது முடிஞ்சதா? என் பொண்ணை வச்சு ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க, அதுவும் முடியல. என் பொண்ணு திரும்பவும் என்கிட்டயே வந்துட்டான். நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காது, என் குடும்பத்தை யாராலையும் அவமானப்படுத்த முடியாது, ஏன்னா என் பிள்ளைங்க எல்லாரும் தங்கம் அப்படின்னு சொல்லி, என்ன தங்கம், அடுத்தவங்க வீட்டு நகையை திருடுறதை தான் தங்கமா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் பயங்கரமாக சிரிக்கிறாரு. வார்த்தையை அளந்து பேசு அப்படின்றாங்க. வார்த்தையெல்லாம் அளந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயமா கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கேட்குறாரு பாண்டியன். அப்படி கேளு பாண்டியா, அப்போ தானே எனக்கு சொல்றதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, வள வளன்னு பேசாத, எனக்கு வேலை இருக்கு, கடைக்கு போகணும், விஷயத்த சொல்றியா நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம், அந்த பத்துக்கு பத்து மளிகை கடையை வச்சுக்கிட்டு கடைக்கு போகணும் கடைக்கு போகணும்னு சொல்ற, அதை வச்சுதான் உன் மகள்களுக்கு மருமகள்களுக்கு மகன்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. யோ, அதை பத்தி உனக்கு என்ன கவலை, நீ கிளம்பு முதல்ல, எதுக்கு இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கிற, பாண்டியான்னு கூப்பிட்ட என்ன விஷயம்னு கேட்குறோம்ல, சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்றாங்க. சொல்றேன் பாண்டியா, அவசரப்படாத, தோ இங்க நிக்கிறாளே ஓடுகாலி அப்படின்னு ராஜியை கை காமிச்சு சொல்றாங்க. பொம்பளை பிள்ளைய எப்படி பேசணும்னு தெரியாது உனக்கு, என்ன அந்த குடும்பத்துல தப்பி பிறந்துட்டே பிறந்துட்டையா நீ அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம சக்திவேலுக்கு கோவம் வந்துடுது. பார்த்து பேசு அப்படின்றாங்க. நீ பார்த்து பேசினா நான் ஏன் பார்த்து பேசாம போக போறேன், என்ன பொம்பளை பிள்ளைய ஓடுகாலி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்றாங்க. அப்போதான் சரி இங்க நிக்கிறாங்களே மகாராணி, உங்க வீட்டு மூணாவது மருமக அப்படின்னு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு என்ன இவன், இவனுக்கு என்ன ஆச்சு, ஏன் இவன் இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு கடுப்பாகுறாரு. ஆனா நம்ம சக்திவேல் சொல்லி முடிச்சிடுறாரு ஒரு வழியா. இங்க நிக்கிறாங்களே இந்த உங்க வீட்டு மருமக, மூணாவது மருமக மகாராணி, இவங்க என்ன காரியம் பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்ட்டு. என்ன பண்ணியிருக்கிறா, போலீஸ் வேலைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறா, அதுதான் குற்றமா சொல்றியாக்கும் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் உங்க பர்சனலு, எங்க வீட்டு நகையை அவன் உங்க பையன் தூக்கிட்டு ஓடிட்டான்னு சொல்லி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்போ அதெல்லாம் எதுவும் தூக்கிட்டுலாம் ஓடலை, திருப்பி நான் கொடுத்துருவேன் அப்படின்னா திருடு போயிருச்சுன்னா எது ஏதோ கதை கட்டுனீங்கல்ல, அந்த நகை இப்போ என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ராஜி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதை வச்சு கதிர் என்ன நினைச்சுக்கிறாரு அப்படின்னா, அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பாதி நகை கிடைச்சிருச்சுன்னு சொல்லி ராஜி கிட்ட கொடுத்தாங்க. ராஜியும் கதிரும் போயிட்டு அதை ரெக்கவர் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த நகையை வீட்டில் கொடுக்க சொல்லி கதிர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஸோ அதை தான் வந்து கொடுத்துருப்பா போல இருக்கு, அதை பத்தி தான் அந்த ஆளு தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறாரு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி கதிர் நினைச்சுக்கிறாரு. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, திருட்டு பயலே நீ பேசவே பேசக்கூடாது அப்படின்னு கதிரை வந்து திட்டுறாங்க. யாரை பார்த்து திருட்டு பயலேன்னு சொல்ற அப்படின்னு பாண்டியன் சண்டைக்கு போயிடுறாரு. சட்டையெல்லாம் பிடிச்சிடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா உள்ள இருந்து நம்ம முத்துவேலுன்ட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த நகையெல்லாம் எடுத்து நம்ம சக்தி வந்து காமிக்கிறாரு எல்லார்கிட்டையும், இங்கே பாருங்க அப்படின்னு. அண்ணே இது நம்ம வீட்டு நகை தானே, ராஜிக்கு வாங்கி வச்ச நகை தானே இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்த்துட்டு ஆமாம் அப்படின்னு முத்துவேலும் சொல்கிறாரு. ஒட்டுமொத்த பேரும் அதுதான் சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இல்லையா. அதனால ராஜி இருந்துட்டு திரு திரு முழிக்கிறாங்க, இந்த நகை எப்படி இவர்கிட்ட வந்துச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ராஜி சொல்லு, நான் தான் அந்த நகையை கொடுத்தேன்னு அப்படின்றாங்க. அப்போ ராஜி இருந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க, கதிரை பார்க்குறாங்க. அப்போ நீ கொடுக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் எப்படி அந்த நகையெல்லாம் அவங்க கிட்ட போச்சு அப்படின்னு கதிர் கேட்குறாங்க. ஏண்டா ஏழை என்னடா நடக்குதுங்க, எனக்கு எதுவுமே புரியல, புரியும்படி சொல்றீங்களா இப்போ என்ன அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அப்பா ஒன்றும் இல்லை, ராஜியோட நகையெல்லாம் காணாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம், அதில் பாதி நகை கிடைச்சிருச்சுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கொடுத்தாங்க அப்படின்றாங்க. சரி ஓகே, அந்த நகையெல்லாம் எங்கே இப்போ அப்படின்றாங்க. அதுதான் பாது அப்படின்னு, அதாவது சக்திவேல் இருக்கு கிட்ட இருக்கிற நகை தான் அது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அங்கே போச்சு, என்னப்பா ராஜி நீ எடுத்துகிட்டு போய் கொடுத்தியா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. ராஜி எதுவுமே பேசாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த நகை உங்ககிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு ராஜி ஒரு வார்த்தை கேட்குறாங்க. அப்போ நீ கொடுக்கலையா அப்படின்னு கதிரும் கேட்குறாரு, பாண்டியனும் கேட்குறாங்க. வீட்டில் இருந்த நகை உங்ககிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு. கொடுத்துட வேண்டியது தானேப்பா, நீ எதுக்கு வச்சுட்டு இருந்த, இப்போ எப்படி அங்கே போச்சு, எனக்கு எதுவும் புரியல, குழப்பமா இருக்கு, யாராவது ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு. நீயாவது ஏதாவது புரியும்படி சொல்றியா அப்படின்னு நம்ம சக்திவேலையும் திட்டுறாரு பாண்டியன். என்ன நடக்குது சக்தி அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. அண்ணே இந்த நகையெல்லாம் திருடு போயிருச்சு, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், என் பையன் ஒன்றும் அதை அழிச்சு தின்னுடல, கண்ணன்னு யாரோ ஒருத்தன் தூக்கிட்டு ஓடிட்டானு தானே இவங்க இத்தனை நாளாக நம்மக்கிட்ட கதை விட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு. ஆமாம் அப்படிதான் சொன்னாங்க அப்படின்றாரு முத்து வெறப்பான்னுட்டு. அப்போ சக்தி இருந்துட்டு அது எல்லாமே பொய்யின, நகையெல்லாம் யாரும் திருடிட்டெல்லாம் போகலை, எல்லா நகையும் இதோ இங்கே நிற்கிறாள் ஓடுகாலி அவகிட்ட தான் இருந்திருக்கு. இன்னைக்கு அந்த நகையில பாதியை எடுத்துட்டு போய் விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தா, அடகு வைக்கிறதுக்கா விற்கிறதுக்கான்னு தெரியல. அது மட்டும் இல்லை அவகிட்ட அந்த ரெசிப்டோ இருக்கு, நீங்க வேணா கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ராஜிக்கு இந்த ஆளுக்கு எப்படி தெரியும் இதெல்லாம் அப்படின்னு ரொம்ப பதற்றமாகறாங்க. என்ன ராஜி என்ன அமைதியா நிக்கிற, என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு கதிர் கத்துறாரு. முதல்ல நீ என்ன நடந்துச்சுன்னு சொல்லுடா, நீ சொல்றதெல்லாம் உண்மையா, நிஜமாவே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கொடுத்தாங்களா அப்படின்னு. எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதன்னு சொன்னேன் அப்படின்னு பாண்டியன் கிட்ட எகிரிட்டு போறாரு நம்ம சக்திவேல் இருந்துட்டு. பிடிச்சி தள்ளி விட்டுடுறாரு. சும்மா இந்த பூச்சாண்டி கேட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, என்ன எகுற உன் குடும்பத்தோட வச்சுக்கோ அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் என்னடா அப்படின்றாரு. அப்பா இருங்கப்பா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, ராஜி இந்த நகையெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நம்ம கிட்ட கொடுத்தாங்க, நான் என்ன சொன்னேன், பரவாயில்ல மீதி நகை வரும்போது வரட்டும், இப்போதைக்கு எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொடுத்துருன்னு நான் சொன்னேன்ல, ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம ராஜி திரு திருன்னு முடிக்கிறாங்க. என்ன சொல்றது, அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தொலை அப்படின்றாரு. என்ன என் முன்னாடி எப்படி கத்துற அப்படின்னு முத்துவேல் கோவப்படுறாரு. சொல்லு ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி இருந்துட்டு, இல்லை வீட்டில் அரசியோட பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு, தேவையில்லாமல் எதுக்கு இப்போ இதை பற்றி பேசணும், அவங்களும் எல்லாரும் க கடுப்பில் இருப்பாங்க, அண்ணனை வேற போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அந்த கோபத்தில் ஏதாவது பேசுவாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு தான் நான் கொடுக்காம இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி எல்லாமே ஓகே, அதனால தான் நானும் உன்னை ஃபோர்ஸ் பண்ணாமல் விட்டுட்டேன், அது எப்படி பேங்குக்கு போச்சு, அதாவது விற்கிறதுக்கோ அடகு வைக்கிறதுக்கோ போனேன்னு சொல்கிறாங்களே அது உண்மையா, அந்த நகை நீ கொடுக்கலனா அவங்க கைக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இதை கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க நம்ம ரா ராஜி. ஏன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம, இல்லை கதிர் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போறியா இல்லையா அப்படின்றாங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு திரும்பவும் கத்துறாரு பாண்டியன். இங்க எல்லாரும் வந்து டென்ஷனா இருக்காங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, உங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க, உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்காக அந்த நகையை விற்கிறதுக்கோ இல்லை அடகு வைக்கிறதுக்கோ போன அப்படின்னு, அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தொலை அப்படின்றாரு திரும்பவும். டேய் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கத்துறாரு. நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கிறீங்களா அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. ஆள் ஆளுக்கு எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க தெரியுதுல்ல, உண்மையை சொல்லு அப்படின்றாங்க. இல்லை உங்களுக்கு டிராவல்ஸ் வைக்கிறதுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி மாமா கிட்ட கேட்டீங்க அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்றாங்க. அதெல்லாம் தேவையில்லாத விஷயம், அதெல்லாம் எதுக்கு பேசுற அப்படின்னு. விஷயம் இருக்கு, அவரால் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு அவர் போட மாட்டார், உங்கள் உங்களுக்கு வந்து லோன் வாங்கி கொடுக்க மாட்டார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த நகையை வச்சு உனக்கு கொஞ்சம் பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஷ பாண்டியனும் தலையை அடிச்சுக்கிறாங்க, கதிரும் தலையை அடிச்சுக்கிறாங்க. எல்லாருமே ஒன்று ஒருத்தர் மேலே ஒருத்தர் எல்லாரும் வந்துடுறாங்க, வெளியே நின்றுட்டு இருக்காங்க, கத்துறாங்க, எதுக்காக இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆஹா குடும்பமாக சேர்ந்து நடிக்கிறாங்கயா அப்படின்றாரு. அந்த பையிலேருந்து அந்த நகையை எடுத்து காமிக்கும் போது எல்லாருக்குமே கோவம் தான் வந்துச்சு. ராஜி ஏன் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லும் போதே கொடுத்துருந்தா அப்போ ஏதோ திட்டுறதோடு நிறுத்திருப்பாங்க, ஆனால் இப்போ எல்லாருமே தப்பாக நினைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நகையை கொடுத்து விட்டுருவீங்களா, வித்துட்டு வர சொல்லி இப்படி பேசுவீங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை வந்து எதுவும் பேசிடக்கூடாது, ஆளுங்க முன்னாடி அவளை அவமானப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி கதிருமே அமைதியாக தலை குனிஞ்சு நிற்கிறாரு. பாண்டியன் எல்லா கேள்விகளும் கேட்குறாங்க. எனக்காக தான் அவள் பண்ணணும்னு நினச்சிருக்கா, அதில் எந்த தப்பும் இல்லை, விட்டுடுங்கப்பா இந்த விஷயத்த, அதான் அவங்களோட நகை அவங்கக்கிட்டே போயிருச்சுல, இந்த ரிசிப்டை கிழிச்சு போட்டுடு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பணம் வாங்கலைல்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இல்லை, இன்னும் மீதி நகையும் வீட்டில் தான் இருக்குன்னு எனக்கு தோணுது, இல்லை விற்று தின்னுட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மீதி ப நகையெல்லாம் இன்னும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் விற்று தின்னதும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு, போலீஸ் ஸ்டேஷனில் போய் விசாரிச்சா உண்மை என்னன்னு தெரியும், வரீங்களா விசாரிக்கலாம் அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. எதுக்கு அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க, விடு, அவங்களுக்கு சேர வேண்டிய நகை போயிருச்சு, நீ நியாயமாக எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்தாலும் அவங்க அப்படி தான் பேசியிருப்பாங்க, இப்போதைக்கு இந்த பிரச்சனை வேண்டாம் விட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதிக்கா பயங்கர கோவம் வருது, எதையாவது பேசிடலாமா அப்படின்னு பல்லு கடிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. சொல்லலாம் சொல்லலாம் அப்படின்னு தான் பேசிடலாம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துட்டு நம்ம முத்துவேல் சொல்கிறாரு, அதாவது நகையெல்லாம் திருடு போயிருச்சுன்னு சொன்னீங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பாதி நகையை ரெக்க ரெக்கவர் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்கிறீங்க, மீதி நகையை அது எப்படி இன்னொரு வருஷம் கழிச்சு அவனே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பானா எப்படி அப்படின்னு சொல்லி முத்துவேல் கேட்குறாரு. இதெல்லாம் எதுவும் நம்புற மாதிரியே இல்லை, எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லுங்க முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. கதிரை வந்து திருட்டு பையன், இந்த மாதிரி பொண்ணை நகைக்காக தான் கூட்டிட்டு போனா அப்படின்லாம் சொல்லி அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருக்காரு. கோமதி பேச வராங்க, அதுக்குள்ள ராஜ் இருந்துட்டு போதும் நிறுத்துங்கப்பா அப்படின்னு கத்துறாங்க.
இந்த நகைக்கும் கதிருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணுறாரு. இதுக்கு மேலே என்னால் இந்த குடும்பம் அவமானப்படுறதை நான் ஒத்துக்க மாட்டேன். அவங்க எதேதோ பேசுகிறாங்கல்ல, பரவாயில்ல, தெரியட்டும், உண்மை தெரியட்டும், எல்லா தப்பும் அவங்க பொண்ணு மேலே தானே அவங்க தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா ராஜி சொல்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. மாமா உங்களுக்கு கூட தெரியாத ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறேன்னு, இப்போ எனக்கு தெரியாமல் இந்த வீட்டில் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பாண்டியன் ஒரு பக்கம் கடுப்பாயிட்டு இருக்காரு. கோமதியும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ராஜி அவசரப்படாத, அமைதியாக உள்ளவா, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு மீனாவுமே பேசுகிறாங்க. கதிரும் சொல்கிறாரு யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு, இந்த வீட்டில் எனக்கு கதிருக்கு அத்தைக்கு மீனா அக்காவுக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குது, அதை சொல்லிட்டா இப்போ யாருமே கதிரையும் பேச மாட்டீங்க, அத்தையையும் யாரும் எதுவும் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சவால் விடுறாங்க. அப்போது அவங்களுக்கு எல்லாருக்கும் கோவம் வருது. அப்படி என்ன ரகசியத்தை சொல்லிட போற அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஓடி போனது கதிர் கூட கிடையாது, கண்ணன் ஒருத்தன் கூட தான், நான் அவனை தான் லவ் பண்ணேன், அந்த நாசமாக போனவனால தான் எல்லா பிரச்சனையும் வந்தது, அவன்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துறதுக்காக தான் கதிர் என் கழுத்தில் தாலி கட்டினாரே தவிர நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சு இங்கேருந்து ஓடி போய் கதிரை கல்யாணம் பண்ணிக்கலாம் நான் இந்த வீட்டுக்கு வரலை, என் வாழ்க்கையை காப்பாத்துறதா நினச்சி கதிரோட வாழ்க்கையை அடகு வச்சுட்டாங்க அத்தை, இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன உளர்ற, புது கதையா சொல்ற அப்படின்னு நம்ம சக்திவேல் கேட்குறாரு. ராஜி எத்தனை முறை சொல்றது, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா நீ, உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, எதுக்கு எல்லாத்தையும் வீதிக்கு கொண்டு வர, உள்ள போ அப்படின்னு பிடிச்சி தள்ளி விடுறாங்க. கதிர் வந்து அவ கையை பிடிச்சி இழுத்துட்டு போடா அப்படின்னு சொல்றாங்க. கதிரும் நம்ம ராஜியோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. விடு கதிர் அப்படின்னு கையை விட வச்சுட்டு, ஆமா நான் சொன்னதுதான் உண்மை, நானும் கதிரும் லவ் பண்ணலை, எங்களுக்குள்ள எதுவுமே இல்லை, ஏன் இப்போ வரைக்கும் நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழலை அப்படின்னும், எனக்கு என்ன வேணுமோ அவர் பார்த்து பார்த்து பண்ணுறாரு, அவ்வளோ விஷயம் இருக்கும்போது, அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் நான் யாரோ தான், அப்படி இருக்கும்போது எனக்காக அவர் எல்லா விதத்துலையும் கஷ்டப்படுறாரு, அவருக்காக இந்த நகையை அடகு வச்சோ இல்லை விற்றோ அவருக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டு திருப்பி அவரால் எப்போ முடியுதோ அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த விஷயத்த பண்ணேன். எனக்காக வாழ்க்கையவே தியாகம் பண்ண தயாரிக்கிற கதிர்க்காக இதை கூட நான் பண்ணக்கூடாதா? இந்த நகை திரும்பி வர்றதுக்கு காரணமும் கதிர் தான், அவர் தான் இந்த நகையை மீட்டு கொடுத்தாரு, மீதி நகையை அவன் இன்னும் கொடுக்கல, கொடுத்துருவாங்க அப்படின்னு போலீஸ் சைட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த உண்மையையும் அப்படியே ராஜி வந்து வளரிடுறாங்க. இப்போது அரசி விஷயத்தில் என்ன நடந்துச்சோ அதுதான் இங்கேயும். அதாவது அரசி குமார் கூட வாழ முடியாது அப்படின்னும் நடந்தது என்னங்கிறதும் தாலி அவங்களே கட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. அதனால வா வீட்டுக்கு போகலான்னு பாண்டியன் கூப்பிட்டாரு, வந்துட்டாங்க. இப்போது ராஜிக்கும் கதிருக்கும் நடந்த கல்யாணமும் ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிஸ் மேரேஜ், அவ்வளோதான். மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கல. கதிர் கூட வாழணும்னு ஆசைப்பட்டு ராஜி வந்து இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கலை. ஆனால் அப்போ இருந்த சுச்சுவேஷனுக்கு இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறதுனாலையும் அந்த குடும்பத்தோட மான மரியாதை போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அத்தை இந்த கல்யாணத்தை பண்ணாங்க அப்படின்னும் ராஜி சொன்னாங்க. அதையெல்லாம் வச்சு எல்லாருமே கால்குலேட் பண்ணி நிற்கிறாங்க. இப்போது அதுதான் உண்மையான கல்யாணம் இல்லைன்னு ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்குன்னு நம்ம வீட்டு போனால் அந்த வீட்டில் இருக்கணும், அவங்க ஏதோ நல்லது பண்ணதான் நினச்சி பண்ணிட்டாங்க, ஆனதாகட்டும், நம்ம அவங்க மேலே கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் கொடுக்க வேண்டாம், ஆனால் ராஜியை அந்த வீட்டில் இருக்க வேண்டாம், நம்ம கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சக்தி கேட்குறாரு. இப்போது நம்ம ராஜி அமைதியாக நிற்கிறாங்க. முத்துவேல் இருந்துட்டு இவ்வளோ விஷயம் நடந்தோம் இந்த பெத்த அப்பா கிட்ட உனக்கு சொல்லணும்னு தோணலைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லைப்பா என்னால் சொல்ல முடியல, நீங்கள் எல்லாருமே ரொம்ப கோவத்தில் இருந்தீங்க என் மேலே, நான் சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக அந்த நிலைமைக்கு நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. என்னவோ கதிர் கூட எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, நான் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு வாழலான்னு முடிவு பண்ணி தான் நான் அந்த வீட்டிலே இருந்துட்டேன் அப்படின்னு. அப்போது நீ கதிரை பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. கதிரை திரும்பி பார்க்குறாங்க ராஜி. கதிரோட மான மரியாதை போயிடக்கூடாது, எல்லாரும் கதிரை யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆமாப்பா கதிரை என்ன பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் போக போக பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் கதிர் மனசில் என்ன இருக்குன்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு சபையில் வச்சு எனக்கு கதிரை பிடிச்சிருக்கு, அவர் கூட தான் நான் வாழணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு ராஜிக்கு தெரியல. அதனால அமைதியாக நிற்கிறாங்க. இப்போ என்ன சொல்ல வர, அவன் கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்றியா, இல்லை இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லி என் கூட வரேன்னு சொல்றியா அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. ராஜி வந்து கோமதியை பார்க்குறாங்க, மீனாவை பார்க்குறாங்க, கதிரை பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால முடிவு எடுக்க முடியல, அமைதியாக நிற்கிறாங்க. ஒருவேளை ராஜி மாதிரி அர அதாவது அரசி மாதிரி நான் என் குடும்பத்து கூடவே போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு கிளம்பி போயிடுவாங்களா, இல்லை கதிர் கூட தான் நான் வாழ்வேன், ஆரம்பத்தில் பிடிக்கலனாலும் அதுக்கப்புறம் நான் அவரை ஏற்றுக்கிட்டு அவரு கூட தான் நான் ஒய்ஃபாக வாழணும்னு ஆசைப்பட்றேன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுவாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.